ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற இந்த கதையோட பேர் கேடி கணவன். ஓர் ஊரில் உழவன் ஒருவன் இருந்தான். மனைவி என்ன செய்தாலும் அதில் குற்றம் கண்டுபிடித்து அவளை போட்டு அடிப்பான். இதுவே அவன் வழக்கமாக இருந்தது. வெளியூரிலிருந்து வீட்டிற்கு வந்த அக்காவிடம் தன் நிலைமையை சொல்லி அழுதாள் அவள். இப்படி கொடுமைப்பட்டு வாழ்வதை விட இறந்து விடுவதே மேலென்றாள். ஏன் இப்படி பேசுகிறாய்? கணவனை வழிக்கு கொண்டு வருவது இயலாத செயலா? நான் சொல்வது போல் செய், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நானும் மறைந்திருந்து கவனிக்கிறேன் என்றாள் அக்கா. அவள் சொன்னது போலவே சுவையான உணவு சமைத்தாள் தங்கை. அவன் துணிகளை வெள்ளை வெள்ளையர் என்று துவைத்தாள். வீட்டை தூய்மையாக பெருக்கினாள். கணவன் படுக்கும் கட்டிலில் அழகான போர்வையை விரித்தாள். அந்த கட்டிலை முற்றத்தில் தூக்கி சென்று வைத்தாள். மாலையில் அவள் கணவன் வீடு திரும்பினான். அவன் கண்களை அவனால் நம்பவே முடியவில்லை. எல்லாம் தூய்மையாகவும் ஒழுங்காகவும் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். சூடான உணவை அவனுக்கு பரிமாறினாள். அதை சுவைத்து உண்டான். முற்றத்தில் போடப்பட்டிருந்த கட்டிலில் படுத்தான். நடந்ததையெல்லாம் பார்த்த அக்கா, நான் என்ன சொன்னேன், அப்படியே நடக்கிறது பார்த்தாயா? கணவனை வழிக்கு கொண்டு வருவது எளிது, இப்போதாவது புரிந்து கொள் என்று மெல்லிய குரலில் சொன்னாள். கணவன் அழைக்கும் குரலை கேட்டாள் தங்கை. கணவனின் அருகே சென்றாள். தெருவில் ஒரு குடிகாரன் அசைந்து அசைந்து நடந்தபடி தனக்குத்தானே பேசிக்கொண்டு வந்தான். அவ்வளவுதான், அவன் கண்கள் சிவந்தன. உனக்கு அறிவே இல்லையா? இவனிடம் நான் அடிபட்டு சாக வேண்டும் என்பதற்காகத்தான் நீ கட்டிலை கொண்டு வந்து இங்கு போட்ட என்று சொல்லி தங்கச்சியை உதைத்து நொறுக்க ஆரம்பித்தான். பொறுக்க முடியாத அக்கா உள்ளே நுழைந்தாள். சண்டை போடுவதற்கென்றே நோக்கம் கொண்டு திரிபவர்களுடன் நீ வாழ்ந்து பயனில்லை, நீ வாடி போகலாம் என்று சொல்லி தங்கையை கூப்பிட்டாள். ஏய், என் பொண்டாட்டியை நான் அடிப்பேன் உதைப்பேன், அதை கேட்க நீ யாரு என்றான். யோ, உன் கையால் அடிபட்டு சாவணும் என்பது என் தலையெழுத்து இல்ல. நான் எங்க அக்கா கூட போறேன், நீ எக்கேடு கெட்டுப்போ என்று சொல்லிவிட்டு சென்றாள். மறுநாளிலிருந்து சாப்பாடு செய்ய துணி துவைத்து போடுவதற்கு ஆள் இல்லாமல் தவித்து போனான். ஓட்டலில் சாப்பிட்ட சாப்பாடு ஒத்துக்கொள்ளாமல் போகவே வயிற்றுப்போக்காகி மிகவும் கஷ்டப்பட்டான். அப்போதுதான் மனைவியின் அருமை தெரிந்தது. ஐயோ, அவளை நாம் எத்தனை கொடுமைப்படுத்தினோம், நமக்கு நல்லா வேணும், இனி நான் திருந்தி நல்ல மனுஷனா மாறப்போறேன் என்று சொல்லியபடியே தன் மனைவியை அழைத்து வர சொன்னான். மறைந்திருந்து பார்த்த அக்கா மகிழ்ச்சியில் என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து நின்றாள். இந்த கதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்றேன். Thank you.